சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பார்க்க இருக்கும் விடயம், போர் அமைச்சரவை உறுப்பினர் பென்னி கான்ஸ் ராஜினாமா நெதன்யாகுவிற்கு கூடும் அழுத்தம், மேலும் அதிகரிக்கப் போகும் தேர்தல்களுக்கான அழுத்தங்கள், கான்ஸின் ராஜினாமாவால் ஏற்படும் சிக்கல், கான்சனை தொடர்ந்து தளபதியும் ராஜினாமா, தனது பணியில் தோல்வியை அடைந்ததாக விரக்தி, உக்ரைனின் தாக்குதலால் கதிகலங்கிய ரஷ்யாவின் அதிநவீன எஸ் யூ ஐம்பத்தி ஏழு போர் விமானம், மேலும் வரலாற்றை எழுத வேண்டும் அவசர தேர்தலுக்கு அழைப்பு விடுத்த இமானுவேல் மெக்ரான். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் போர் அமைச்சரவையின் முக்கிய உறுப்பினரும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் நீண்டகால போட்டியாளருமான பென்னி கான்ஸ் ஞாயிற்றுக்கிழமை மாலை நெதன்யாகுவின் அரசாங்கத்திலிருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். மூன்று வாரங்களுக்கு முன்பு கான்ஸ்டின் இறுதி எச்சரிக்கைக்கு பிறகு இந்த ராஜினாமா அறிவிப்பு வந்துள்ளது. அவர் ஜூன் எட்டுக்குள் காசாவில் ஹமாஸை மாற்றுவதற்கான திட்டத்தை நெதன்யாகு கொண்டுவர வேண்டும் என கோரினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நெதன்யாகு எங்களை உண்மையான வெற்றியை அடைவதை தடுக்கின்றார் என்று முன்னாள் இஸ்ரேலிய ராணுவ தளபதி கான்ஸ் நேற்றைய தினம் மாலை உரையில் கூறினார். இந்த நிலையில் அவரது ராஜினாமா நெதன்யாகுவின் அரசாங்கத்தை கவிழ்க்காது என ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் ஒரு மையவாதியான கான்ஸ்ட் இல்லாமல் நெதன்யாகு இப்போது தனது தீவிர வலதுசாரி கூட்டாளர்களை சார்ந்து இருப்பார் என்றும் கான்ஸ்ட் ஒரு தேர்தலில் நெதன்யாகுவை வெல்வார் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. தனது ராஜினாமாவை தொடர்ந்து காசாவில் கமாசுக்கு எதிரான போரில் பிரதமர் நெதன்யாகு தோல்வியடைந்து வருவதாக பென்னி கான்ஸ்ட் கூறுகின்றார். நெதன்யாகு எங்களை உண்மையான வெற்றிக்கு முன்னேற விடாமல் தடுக்கின்றார். அதனால் தான் நாங்கள் இன்று அவசர கால அரசாங்கத்திலிருந்து கனத்த இதயத்துடன் வெளியேறுகின்றோம் என்று கான்ஸ்ட் கூறினார். மக்களின் நம்பிக்கையை வென்றெடுக்கும் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அரசாங்கத்தை இறுதியில் நிறுவக்கூடிய தேர்தல்கள் இருக்க வேண்டும் என்று அவர் முன்கூட்டியே தேர்தல்களுக்கு அழைப்பு விடுத்தார். நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் முக்கியமானவை, ஆனால் அவை சட்டபூர்வமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். நாம் ஒருவருக்கொருவர் எதிரிகள் அல்ல, எங்கள் எதிரிகள் எங்கள் எல்லைக்குள் வெளியே உள்ளார்கள் என்று அவர் செய்தியாளரிடம் கூறினார். மேலும் நான் அனைத்து மத்தியவாத கட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய ஒற்றுமை அரசாங்கத்தின் ஒரு பகுதியாக இருப்பேன். அந்த விருப்பம் மட்டுமே நெதன்யாகுவுடன் கூட நம் முன் நிற்கும் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ள அனுமதிக்கும். நான் சொன்னது போல் நமக்கு தேவை உண்மையான ஒற்றுமையே தவிர பகுதி ஒற்றுமை அல்ல என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் லாஸ் ஏஞ்சலின் பல்கலைக்கழகத்தின் ஆய்வுகள் பேராசிரியர் டோஃப் வாஸ்க்மின் கான்ஸ்ட் அரசாங்கத்திலிருந்து வெளியேறியதனால் ஏற்பட போகும் தாக்கம் குறித்து பேசி வருகின்றார். கான்ஸ்டின் கட்சி தேசிய ஒற்றுமை கட்சி நெதன்யாகுவின் அசல் ஆளும் கூட்டணியில் ஒரு பகுதியாக இல்லை என்று குறிப்பிட்டார். கான்ஸ்டின் ராஜினாமாவுடன் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பிரதமர் மீதான அரசியல் அழுத்தம் வளர வாய்ப்புள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இது அக்டோபர் ஏழுக்கு முன்பே ஆழ்ந்த செல்வாக்கற்ற ஒரு அரசாங்கமாக இருந்தது. ஆனால் அரசாங்கத்தில் கான்ஸ்டின் நுழைவு அரசாங்கத்தை உறுதிப்படுத்தியது மற்றும் அதற்கு சில உள்நாட்டு சட்டபூர்வமான தன்மையை கொடுத்தது. கான்ஸ்ட் மற்றும் அவரது கூட்டாளர்கள் இல்லாமல் அரசாங்கம் அந்த உள்நாட்டு நியாயத்தன்மையை இழக்கும். மேலும் இது முன்கூட்டியே தேர்தல்களை நடத்த நெதன்யாகு மீதான அழுத்தத்தை அதிகரிக்கும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நிலைமை இவ்வாறு இருக்க கான்ஸ்டனை தொடர்ந்து முக்கிய இஸ்ரேல் ராணுவ தளபதியும் ராஜினாமா செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரிகேடியர் ஜெனரல் அவி ரோசன்பெல்ட் என்ற தளபதியை ராஜினாமா செய்துள்ளார். இவர் அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு ராஜினாமா செய்யும் முதல் இஸ்ரேலிய ராணுவ போர் தளபதி ஆவார் என்று the Times of Israel தெரிவித்துள்ளது. தனது ராஜினாமா கடிதத்தில் காசாவை ஒட்டிய நகரங்கள் மற்றும் கிராமங்களில் உள்ள இஸ்ரேலிய குடிமக்களை பாதுகாக்கும் தனது பணியில் தோல்வியடைந்ததாக அவர் எழுதினார். அக்டோபர் ஏழு அன்று நடந்தது எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்க எல்லாவற்றையும் செய்ய விசாரணைகள் மற்றும் பாடங்களை கற்றுக்கொள்வதில் தொடர்ந்து பங்கேற்க விரும்புகின்றேன் என்று ரோசன்பெல்ட் மேற்கோள் காட்டினார். ராணுவ புலனாய்வு இயக்குநரகத்தின் தலைவர் ஏப்ரல் மாதம் பதவி விலகுவதாக அறிவித்ததை அடுத்து கமாஸ் தாக்குதலுக்காக ராஜினாமா செய்த ராணுவத்தில் இரண்டாவது மூத்த அதிகாரி ரோசன்பெல்ட் என்று செய்தித்தாள் கூறியது. மறுபுறம் ரஷ்யாவின் அதிநவீன எஸ் யூ ஐம்பத்தி ஏழு ரக போர் விமானத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலினால் அந்த விமானம் பலத்த சேதமடைந்துள்ளதாக உக்ரைனிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இது தொடர்பாக செயற்கைக்கோள் புகைப்படங்களை உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு ரஷ்யாவில் உக்ரைன் எல்லையை ஒட்டிய ஆஸ்திராகான் மாகாணத்தில் அக்துபின்ஸ் விமானத்தளம் அமைந்துள்ளது. அதன்படி உக்ரைனின் எல்லையிலிருந்து அஞ்சூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதால் ட்ரோன் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ரஷ்ய கட்டுப்பாட்டில் உள்ள கெர்சன் பிராந்தியத்தை குறிவைத்து உக்ரைன் சரமாரியாக வான்வெளி தாக்குதல் நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ள நிலையில் இருபத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் பதினைந்து பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இறுதியாக பார்த்தால் ஐரோப்பிய வாக்கெடுப்பில் தீவிர வலதுசாரிகள் பாரிய வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரான் உடனடி தேர்தலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். கொரோனா மற்றும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பிற்கு பிறகு கடந்த மூன்று நாட்களாக கண்டம் முழுவதும் பிரெக்சிட் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் நடத்தப்பட்டது. பல வாக்காளர்கள் வாழ்க்கை செலவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இடப்பெயர்வு மற்றும் பசுமை மாற்றத்தின் விலையை பற்றிய கவலைகள் உக்ரைனிய போர் உட்பட புவிசார் அரசியல் பதட்டங்களால் கலக்கமடைந்துள்ளனர். மேலும் கடுமையான மற்றும் தீவிர வலதுசாரி கட்சிகள் இதை கைப்பற்றியதுடன் வாக்காளர்களுக்கு மாற்று வழியை வழங்கினர். இந்த நிலையில் பிரான்சின் ஐரோப்பிய யூனியன் தேர்தல்களின் போது வலது பக்கம் பாரிய ஊசலாட்டம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அவசர தேர்தலை நடத்துமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் அழைப்பு விடுத்துள்ளார். முதல் சுற்று சூன் முப்பதாம் திகதி அன்றும் இரண்டாம் சுற்று ஜூலை ஏழாம் திகதி அன்றும் நடைபெறும் என்று அவர் அறிவித்தார். மேலும் அவர் பிரான்சுக்கு அமைதி மற்றும் நல்லிணக்கத்தின் தெளிவான பெரும்பான்மை தேவை, மனதளவில் பிரெஞ்சு வரலாற்றை எழுத தேர்வு செய்ய வேண்டும், அது உந்துதலை அல்ல என்றார். இதற்கிடையில் தீவிர வலதுசாரி தேசிய பேரணி கட்சியின் ஆதரவாளர்கள் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்களில் பெற்ற வெற்றியால் உற்சாகமடைந்து பிரான்சின் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.